என்ன எல்லாரும் சும்மா இந்தியன் 2 படம் நல்லாவே இல்லை, நம்ம ஏமாந்துட்டோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்பவே அனிருத் ஹிண்ட் கொடுத்தார்ல, தாத்தா வராரு கதற விட போறாருன்னு.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
கமல் சாரே இந்தியன் 2 படத்துக்கு நான் ஓகே சொன்னதுக்கு காரணம் இந்தியன் 3 படத்துக்காக தான் சொல்லியிருக்காரு. அவரே இந்த படத்தை கண்ணை மூடிட்டு பாருங்கன்னு சொல்லாம சொல்லியிருக்காரு. இதெல்லாம் புரியாம படத்துக்கு போனது நம்ம தப்பு, நம்ம மேலதான் தப்பு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
தாத்தா வர எல்லா சீன்ஸும் அப்படியே புல்லரிக்கும். மியூசிக் ஒவ்வொன்றும் எல்லா எமோஷன்ஸையும் அப்படியே ஹைலைட் பண்ணி காட்டும். நான் இந்தியன் 1 படத்தை பத்தி சொன்னேன். இந்தியன் 2 கமல் சாரோட நடிப்பை குறை சொல்லவே முடியாது. அவரோட கெட்டப்புக்கும் அவர் போட்ட எஃபோர்ட்டும் நல்லாவே இருந்துச்சு. சித்தார்த், பிரியா பவானி சங்கர், பாபி சிம்மா, சமுத்திரக்கனி, எஸ் ஜே சூர்யா,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்படி படத்துல நடிச்ச எல்லாருமே பெரிய பெரிய ஆக்டர்ஸ்ன்றதுனால ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்கறேன்ற பேர்ல ஒவ்வொரு சீனையும் இழு இழுன்னு இழுத்து வச்சிருக்காங்க. இப்படி பண்ணா 3 மணி நேரம் ஆகத்தான் செய்யும். அதுவும் கிளைமேக்ஸ்ல வர சேசிங் சீன் எல்லாம் எப்பா எப்படா முடியும்ன்ற மாதிரி இருந்துச்சு. இது எல்லாமே இந்த படத்தை வெறுக்க வைக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம்னு சொல்லலாம். அதனால இந்த படத்தோட டீம் இந்த படத்தோட லென்த்தை குறைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. பார்ப்போம். இந்தியன் 1ல தாத்தாவோட வர்மக்கலையை எல்லாரும் ரசிச்சு பார்த்தோம், ஒத்துக்கிறேன். ஆனா இந்தியன் 2ல வர்மக்கலையை பத்தின எக்ஸ்பிளனேஷனை மட்டுமே கொடுத்து கொடுத்து சபா ஏன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுவும் வர்மக்கலை மூலமாவே சிக்ஸ் பேக்ஸ் எல்லாம் கொண்டு வந்தது சங்கர் சார். எங்க இருந்து சார் யோசிச்சீங்க?
தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். போ.
இந்த நாட்டை இந்தியன் தாத்தாவால மட்டும் திருத்த முடியாது, வீட்டுல இருந்தே ஒவ்வொரு இளைஞர்களும் இதை பண்ணணும் அப்படின்னு இங்க வரைக்கும் யோசிச்சதெல்லாம் ஓகே. ஆனா ஸ்கிரீன்ல கொண்டு வரும்போது சொதப்பிட்டீங்களே சார். 2K கிட்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி இந்தியன் தாத்தாவை கொண்டு வரணும்னு நினைச்சதெல்லாம் ஓகே. ஆனா தேவையில்லாத எலமெண்ட்ஸ் எல்லாம் படத்துல ஆட் பண்ணி எந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸுமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. இந்த படத்துல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நம்மளே கெஸ் பண்ணிடலாம். எக்ஸாம்பிளுக்கு இந்த சமுத்திரக்கனியோட சீன்ஸ் எல்லாம் இது இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனா நம்ம நினைச்ச மாதிரியே அடுத்து வந்த சீன்ஸும் இருந்துச்சு. படத்துல லாஜிக்கலா பார்க்க தேவையில்லைதான். ஆனா இந்த படத்துல இப்ப இருக்கிறத வச்சு பேசுறதுனால நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. தாத்தா தூண்லயும் இருப்பாரு துரும்புலயும் இருப்பாருன்ற மாதிரி திடீர் திடீர்னு ஒவ்வொரு ஊர்ல இருக்காரு. இவர் எப்படி வராரு, எப்படி போறாரு, இவருக்கு பின்னாடி யாரு இவ்வளவு செலவு பண்றாருன்னு ஒண்ணுமே புரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த படம் கண்டிப்பா நம்ம யாருக்கும் பிடிக்காதுன்னு இந்த டீமுக்கே தெரிஞ்சிருக்கு போல. நம்ம எப்படி இந்தியன் 2 படத்துக்கு வெயிட் பண்ணோமோ அதே மாதிரி கம்பேக் இந்தியன்ற ஹேஷ்டேக்ல அந்த படத்தையே ஆரம்பிக்கிறாங்க.
படம் முடிஞ்சதோ தப்புச்சோ பழச்சோன்னு நம்ம எப்படி ஓடணும்னு நினைச்சோமோ அதே மாதிரி இந்த படத்துலயோ கோ பேக் இண்டியன்ற ஹேஷ்டேக்ல முடியுது. இதுல இந்தியன் 3 படத்துக்கு லீடு வேற கொடுத்துருக்காங்க.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். அவனை கொல்றான்.
இந்தியன் 2 படத்தை பார்த்திருந்தீங்கன்னா உங்க கதறல எங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.